அன்பான இறை மக்களை உங்கள் அனைவருக்கும் அன்பெண் வாழ்த்துக்கள் நம்முடைய குடும்பங்களிலே வீடுகளிலே திரு இறுதி ஆண்டவருடைய படத்தை நிறுவி தினமும் திரு ஆண்டவருக்குரிய பக்தியை நாம் செலுத்த வேண்டும் திரு இறுதி ஆண்டவருக்கு ஜபமாலை நவநாள் ஜபம் மற்றும் திரு ஆண்டவருக்கு நம்முடைய குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் கொடுக்கும் ஜபம் இவ்வாறு அனைத்து ஜபங்களையும் ஜபித்து வரும்போது திரு ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் எல்லா தீங்குக்கும் ஆபத்துகளுக்கும் விளக்கி காத்திடுவார் அவ்வாறு ஜெபிக்கும்போது குடும்பத்தில் அமைதியும் சமாதானமும் இருக்கும் மேலும் அவர்கள் கையெட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசிர்வதிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார் மேலும் புனித மார்கரெட் மரியா வழியாக பனிரெண்டு வாக்குறுதிகளையும் கொடுத்திருக்கிறார் ஜூன் மாதம் திரு ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக திருச்சபை கூறுகிறது இந்த மாதத்தில் கிறிஸ்துவின் திரு உடல் திரு ரத்த பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம் அதனைத் தொடர்ந்து திரு ஆண்டவரின் பெருவிழாவையும் கொண்டாடுகிறோம் இந்த மாதம் முழுவதும் என்னோடு இணைந்து நீங்களும் திரு ஆண்டவரின் நவநாள் ஜபம் ஜபமாலை மற்றும் குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் கொடுக்கும் ஜபம் என்று அநேக ஜபங்களை ஜபித்து நீங்களும் திரு ஆண்டவரின் ஆசிரை பெறுங்கள் தந்தை மகன் தூய அவியாரின் பெயராலே ஆமீன் திரு ஆண்டவரின் ஆண்டவரின் மாலை கிறிஸ்துவின் திரு ஆத்துமமே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை மீட்டருளும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை நிரப்பியருளும் கிறிஸ்துவின் திரு விழா தண்ணீரே என்னை கழுவி அருளும் கிறிஸ்தவின் திரு பாடுகளே என்னை திடப்படுத்தும் ஓ நல்ல இயேசுவே எனக்கு செவிசாய் தருளும் உம் திரு காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும் உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும் பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும் என் மரண நேரத்தில் என்னை அழைத்து உம் புனிதரோடு எக்காலமும் உம்மை புகழ எனக்கு கற்பித்தருளும் ஆமேன் இந்த முதலாவது பத்து மணியில் பிற சமயத்தினரால் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜபிப்போம் மேலும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் கணவன் மனைவி பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்கள் ஆகிய அனைவரையும் திரையிறுதி ஆண்டவரின் பாதுகாப்பில் ஒப்படைத்து ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அரணும் கோட்டையுமாக இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று இந்த பத்து மணியை இயேசுவின் மதுரமான திரியிருதமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான தெரியமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான தெரியுதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரியிருதயமே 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 என் சிநேகமாயிரும் இயேசுவின் திருஹதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹதயமே என் சிநேகமாயிரும் மரியாவின் மாசற்ற இருதயமே என் இரட்சன்யமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இதயத்தையும் இதயம் போல் ஆக்கியர்லும் இந்த இரண்டாவது பத்து மணியில் மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தைகளுக்கு பரிகாரமாக ஜபிப்போம் மேலும் செய்வனை பில்லிசூனிய கட்டுகள் மாந்திரீக காரியங்கள் ஏவல் பழிவாங்குதல் போன்ற காரியங்களினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பங்களை திருதய ஆண்டவரின் பாதுகாப்பில் வைத்து அனைத்து தடைகளையும் கட்டுகளையும் நீக்கிவிட வேண்டும் என்று இந்த பத்து மணியை ஒப்பு கொடுத்து ஜபிப்போம் இயேசுவின் மதுரமான திரு என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருதேமே என் சிநேகமாயிரும் యేసువిన్ మదరమాన తిరు హృదయమే ఎన్ స్నేహితు యేసిన మదరమానమే ఎన్ స్నేహితు యేసిన మధరమా తిరుదయమే ఎన్ స్నేహితు యేసృదయమే ఎన్ స్నేహితు యేసృదయమే ఎన్ స్నేహితు యేసృదయమే ఎన్ స్నేహితు యేసృదయమే ఎన్ స్నేహితు యేసిన మధరమా తిరుదయమే ఎన్ స్నేహితు மரியாவின் மாசற்ற இருதயமே என் ரட்சணியம் ஆயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இயேசுவே என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியர்லும் இந்த மூன்றாவது பத்து மணியில் நாம் அனைவரும் கட்டி கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம் மேலும் மனைவி கணவனுக்கு தெரியாமல் கணவன் மனைவிக்கு தெரியாமல் ரகசியமாக வைத்திருக்கிற பாவங்களை பாவ பழக்கங்களை நினைத்து பார்ப்போம் பிள்ளைகள் பெற்றோருக்கு தெரியாமல் செய்து கொண்டிருக்கிற பாவ காரியங்களை நினைத்து இந்த நொடியில் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம் அந்த பாவத்திலிருந்து அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து ஆண்டவர் நம்மை மீட்டு ரட்சிக்க வேண்டும் என்று இந்த பத்து மணியை ஒப்பு கொடுத்து ஜபிப்போம்

இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹதயமே என் சிநேகமாயிரும் மரியாவின் மாசற்று இருதயமே என் ராட்சன்யமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இதயத்தை உம் இதயம் போலாக்கியருளும் இந்த நான்காவது பத்து மணியில் மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம் மேலும் திருமணமாகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்கள் பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் உறவுகள் அல்லது மற்ற எந்த காரியத்தினாலும் பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்கள் அவர்கள் தங்களுடைய தவற்றை உணர்ந்து ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் அன்பு செய்து திருக்குடும்பமாக வாழ வேண்டும் என்று இந்த பத்து மணியை ஒப்பு கொடுத்து ஜபிப்போம் யேசுவின் மதுரமான திருதேமே என் சிநேகமாயிரும் யேசுவின் மதுரமான தெரியிறதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருதேமே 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 என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருதயமே என் சிநேகமாயிரும் மரியாவின் மாசற்ற இருதயமே என் ராட்சன்யமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இதயத்தையும் இதயம் போல் ஆக்கியர்லும் ஐந்தாவது பத்து மணியில் எல்லோரும் திருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்பு மேலும் திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லையே குழந்தை பாகியம் இல்லையே என்று கவலைப்படுகின்ற பிள்ளைகளை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே அன்று ஈசாக்கு ரெபே ஜெபித்தபோது போது இரட்டையர்களை கொடுத்து ஆசிர்வதித்த தேவனே திருப்பாடல்கள் நூற்றி பதிமூன்று ஒன்பதில் மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைக்கின்றார் தாய்மை பேறு பெற்று மகிழுமாறு அவளுக்கு அருள்கின்றார் தேவனே இதோ இப்பொழுது குழந்தை பாகியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் குழந்தை பாகியத்தை கொடுத்த ஆசிர்வதிக்க வேண்டும் ஜபிப்போம் மதுரமான திருமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருதேமே என் சினேகமாயிரும் யேசுவின் மதுரமான திருதேமே என் சிநேகமாயிரும் யேசுவின் மதுரமான திருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சிநேகமாயிரும் மரியாவின் மாசற்று திருதயமே என் ரட்சன்யமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இயேசுவே என் இதயத்தையும் இதயம் போல் ஆக்கியருளும் இயேசுவின் திருஹிருதயமே எங்கள் மேல் மேலிறக்கமாயிரும் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த புனித மரியாயின் மாசற்று திருஹிருதயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஏசுவின் திருஹிருதயம் எங்கும் போற்றப்படுவதாக திருஹிருதயத்தின் அன்பரான புனித சுசேப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஏசுவின் திருஹிருதயமே உமது ராஜ்யம் வருக எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எனது ஜெபம் தபம் அனுதி அலுவல் இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் எனது கடைசி மூச்சு வரை உமை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தரலும் திரு திருஹிருதய நவநால் ஜபம் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று திருவுலம் இருக்கிற திவ்ய இயேசுவி தேவரிட என்று உற்பத்தியாகி ஆராதனைக்குரிய உமது திருநாளில் உரைக்கப்பட்ட இந்த வாக்கு தத்தங்களை நம்பிக்கொண்டு உயிருள்ள விசுவாசத்தால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தாழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்ளும் மஞ்சாட்டு ஏதென்றால் இப்பொழுது உங்களுக்கு தேவையான மஞ்சாட்டுகளை மௌனமாக கூறவும் சகல நன்மைகளுக்கும் பேருபலன்களுக்கும் வற்றாத ஊரணியாகிய தேவரிட திருஹிருதயத்தினின்று அல்லாமல் வேற யாரிடத்தினின்று இதை கேட்கப் போகிறேன் தயால சம்பன் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அடங்கிய பொக்கிஷத்தால் அன்றி வேறெங்கே நான் இதை போகிறேன் தானே பிரசன்னமாகிறதுமாய் நாங்கள் அவரிடத்திற்கு போக வழியுமாயிருக்கிற உமது திருஹிருதய வாசலிடத்தில் வந்து தட்டாமல் வேறெங்கே நான் தட்டி கேட்கப் போகிறேன் ஆகையால் என் ஏசு இயேசுவின் திருஹதயமே தேவரீடைய தஞ்சமாக ஓடி வந்தேன் இக்கட்டு இளைஞலில் என் ஆறுதல் நீரே துன்பு துயரத்தில் என் அடைக்கலம் நீரே சோதனை தருணத்தில் எனக்கு ஊன்றுகோல் நீரே தேவரீருக்கு சித்தமானால் அற்புதம் வேண்டி இருந்தாலும் நடத்தி இந்த வரத்தை எனக்கு தந்தருள்வீர் என்று நம்பியிருக்கிறேன் வெண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக முது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடித்திருவயிற்றின் கனி ஆகிய ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் திருஹிருதயன் அவனால் ஜபம் தேவரே சித்தம் வைத்தாலே போதும் என் ஜபம் பிரார்த்தனை அனுகூலமாகும் திவ்ய இயேசுவே தேவரீடின் நன்மை உபகாரங்களுக்கு நான் முழுவதும் அபாத்திரவான்தான் ஆகிலும் நான் இதனாலே அதையிறியப்பட்டு பின்னடைந்து போவேன் அல்ல தேவரீர் இரக்கத்தின் தேவனாகையால் துக்கம் மனஸ்தாபப்படும் தாழ்ச்சியுள்ள இருதயத்தை தேவரீர் தள்ளுவீர் அல்ல உமது இரக்கமுள்ள கண்களால் எங்களை நோக்கி அருளும் என் நிர்பாகியத்தையும் பலவீனத்தையும் கண்ட மாத்திரத்தில் தேவரீர் கிருபை நிறைந்த இருதயம் எனக்கு இறங்காமற் போகாது இரக்கமுள்ள திருதேமே என் விண்ணப்பத்தின் மட்டில் தேவரீர் என்ன தீர்மானம் செய்தாலும் சரியே தேவரீரை நான் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து சேவிக்க நான் ஒரு காலம் பின்வாங்குவேன் அல்ல அன்புக்குரிய இரட்சகரே ஆராதனைக்குரிய உம்முடைய திவ்ய இருதய தீர்மானத்திற்கு முழுவதும் அமைந்து நடக்க நான் செய்யும் சுகிர்த முயற்சியை கிருபையாய் கையேற்றுக் கொள்ளும் நானும் சகல சிருஷ்டிகளும் இப்படி உமது சித்தத்தை நாடி நடந்து சதா காலத்திற்கும் இதை நிறைவேற்ற ஆசையாயிருக்கிறேன் ஆமீன் இயேசுவின் திருஹதயத்திற்கு குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்ற ஜபம் இயேசுவின் திரிஹயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மை தனத்தையும் நினைத்து நஞ்செறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உண்டைய திருஹதய நிழலில் இளைப்பாற செய்தர்லும் தவறியங்களில் எவரேனும் உமது திருஹிருதயத்தை நோக செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திருஹதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தர்லும் இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் அன்றாடுகிறோம் பலவீனர்களுக்கு பலமும் விருத்தாப்பியர்களுக்கு ஊஞ்சுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இரக்கமுள்ள எவ்வளவோ பட்சத்தோடு நேசி இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அவர்களை ஆசீர்வதியும் அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளர செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம் திவ்வே இயேசுவே முறைமுறையாய் உமது திரு ஸ்னேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இலைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமேன் இயேசுவின் திருஹதயமே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஏசுவின் திருஹதயமே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஏசுவின் திருஹிருதயமே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் திருஹிருதயம் அஞ்சாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டாரலும் கிறிஸ்துவே எங்கள் மஞ்சாட்டை நன்றாக கேட்டாரலும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்ட சுதனாகி இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூயாவியாகி இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்றும் பிதாவின் சுதனாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயபனிரட்சியம் சுவாமி பரிசுத்த கண்ணித்தாயின் உதரத்தில் தூய ஆவியால் உருவான திவ்ய இருதயமே எங்களை தயபனிரட்சியம் சுவாமி தேவ வார்த்தையான சுதனோடு ஒரே பொருளாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயபனிரட்சியம் சுவாமி அளவற்ற மகத்துவ பிரதாபம் நிறைந்த இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயபனிரட்சியம் சுவாமி இறைவன் டார்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய இயேசுவின் யேசு விந்தி எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி அதி உன்னத ஆண்டவரின் உரைவிடமான யேசு விந்தி இருதயமே தயபனி ரட்சியும் சுவாமி இறைவனின் இல்லமும் விண்ணக வாசலுமான இயேசுவின் விந்திவ்வி இருதயமே எங்களை ரட்சியும் சுவாமி அன்பு தி சுவாதி தெரியும் சூளையான எசு விந்தி இருதயமே ரட்சியும் சுவாமி நீதியும் தங்கியிருக்கும் இல்லிடமான எங்களை புண்ணியங்களும் முழுமையாய் நிறைய பெற்ற இயேசு திவ்வி இருதேமே எங்களை தயப ரட்சியும் சுவாமி எல்லா ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்று உரிய இயேசு திவ்வி இருதயமே எங்களை தயப ரட்சியும் சுவாமி இருதயங்களுக்கு எல்லாம் அரசும் அவைகளின் மைய இடமுமான இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை ரட்சியும் சுவாமி ஞானமும் அறிவும் நிறைந்த முழு நிறை செல்வமான இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை ரட்சியும் சுவாமி இறை தன்மை முழுமையாக நீ தங்கி வழியும் இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி உமது பிதாவு குகந்த பிரிய நேசமுள்ள இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி உம்மில் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் போற்றி மகிழ செய்யும் இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை தயபனிரட்சியும் சுவாமி நித்திய சகரங்களின் ஆசையாகிய இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை தயபனிரட்சியும் சுவாமி பொறுமையும் மிகுந்த தயாலமும் உள்ள இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை தயபனிரட்சியும் சுவாமி உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவே அளிக்கும் தாராளமான இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை தயபனிரட்சியும் சுவாமி வாழ்வுக்கும் புனித நிலைக்கும் ஊற்றான இயேசுவின் திவ்வி இருதயமே எங்களை ரட்சியும் சுவாமி எங்கள் பாவங்களின் மன்னிப்பு கேற்ற பரிகாரமான இயேசுவின் திவ்வி இருதயமே எங்களை ரட்சியும் சுவாமி நிந்திய அவமானங்களால் நிறைந்து மிகுந்த இயேசுவின் திவ்வி இருதயமே எங்களை ரட்சியும் சுவாமி எங்கள் பாவ செயல்களால் வேதனையுற்று வருந்தின இயேசுவின் திவ்வி இருதயமே எங்களை ரட்சியும் சுவாமி மரணம் வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களிதாய்பனிரட்சியும் சுவாமி ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களி தாய்ப்பனிராட்சியும் சுவாமி சர்வ ஆறுதல் அனைத்தின் ஊற்றாகிய இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களது ஐப்பனிரட்சியும் சுவாமி எங்கள் உயிரும் உயிர்ப்புமான இயேசுவின் திவ்ய இருதேமே எங்களி தய்பனிரட்சியும் சுவாமி எங்கள் சமாதானமும் ஒற்றுமையின் இணைப்புமாகிய இயேசுவின் திவ்வி இருதேமே எங்களை தயப்பநிர்சியும் சுவாமி பாவங்களுக்கு பலியான இயேசுவின் எங்களை இருப ரட்சியும் சுவாமி நம்பிக்கை வைக்கிறவர்களுடைய மீட்பரான இயேசுவிந்து திவ்வி இருதேமே எங்களை தயப்பநிர்சியும் சுவாமி எல்லா புனிதர்களின் ஆனந்தமாகிய இயேசு திவ்வி எங்களை தயப்பணி ரட்சியும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செமரியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மஞ்சாட்டை கேட்டர்லும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களை தயசெய்து மீட்டர்லும் சுவாமி இதயத்தில் தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே எங்கள் இதயம் உமது இதயத்துக்கு ஒத்திருக்க செய்தருளும் ஜெபிப்புமாக என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா உமது அன்பு திருமகன் இருதயத்தையும் அவர் பாவிகளுக்காக உமக்கு செலுத்தின பரிகாரத்தையும் வணக்க புகழ்ச்சியையும் கூர்ந்து கண்ணோக்கியர்லும் உமது இரக்கத்தை மன்றாடுகிறவர்களுக்கு நீர் இறங்கி மன்னிப்பளித்தளும் உம்மோடு தூய ஆவியின் ஐக்கியத்தில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய அதே அதே இயேசு வழியாக உமே மன்றாடுகிறோம் ஆமீன் அன்பான இறைமக்களே தினமும் தவறாமல் திரையிறதை ஆண்டவருக்கு குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜபித்து வாருங்கள் திரையுறதை ஆண்டவர் நம்ம குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பாதுகாப்பார் மேலும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பாக திருததை ஆண்டவரின் பக்தியை முழுமையாக ஜெபிக்க வேண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பது எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள் அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலுக்கான வாட்ஸ்அப் லிங்க் சேனல் அபவுட் செக்ஷனில் கொடுத்துருக்குற அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள் நன்றி